சரி, கிறிஸ்து உயிர்த்தெழுதி பரமேறினார். அடுத்தாப்புல என்ன பண்ணார்? தன்னுடைய ஆவியை அனுப்பி. ஸோ நாலாவது நமக்கு வெற்றி கிறிஸ்துவின் ஆவியின் மூலமாக, through the Spirit of Christ. நான் உங்களுக்கு வந்து ஒரு பில்டிங் கட்டுற மாதிரி அப்படியே பிரிக் பை பிரிக் நான் கட்டிக்கிட்டே போகிறேன். We are going to reach the bottom tower. நம்ம ரீச் பண்ண போகிறோம். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு கொண்டு போகிறேன். இது வந்து இந்த பிரச்சனை ஒரு நாள் நீங்கள் மறக்க மாட்டீங்க. Because I know I am just building step by step. லாஜிக்கலாக நான் பில்ட் பண்ணிட்டே போகிறேன். உங்களுக்கு அது புரிகிற மாதிரி இப்படி தான் நம்ம திருவசனத்தை படிக்கணும். So fourthly, through the Spirit of Christ. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம், கலாத்தியர் 5ஆம் அத்தியாயத்தில் நீங்கள் சிலர் மனப்பாடம் பண்ணியிருப்பீங்க, ஆனால் திரும்ப அதை எடுத்து பாருங்கள், அதில் ஒரு முக்கியமான சத்தியம் இருக்குது. கலாத்தியர் 5ஆம் அத்தியாயத்தில் 19 21 வரைக்கும் மாம்சத்தின் கிரியைகள், 17 மாம்சத்தின் கிரியைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள்னு சொல்லி 17 மாம்சத்தின் கிரியைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்டவங்க செய்கிறவங்கெல்லாம் நிச்சயமாக நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள மாட்டாருன்னு சொல்லி முந்தி சொன்னது போல இப்போ சொல்கிறார். சொல்லிட்டு 23ஆம் வசனம் என்ன, எப்படி வாசிங்க பாப்போம். 23ஆம் வசனத்திலே முதல் 2 வார்த்தைகளை வாசிங்க. இல்லை இல்லை, ஆவியின் கனியோ. இது பழைய வேதாகமங்களெல்லாம் இது ரொம்ப அழகாக இருக்கு. ஆவியின் கனி என்று சொல்லாமல் ஆவியின் கனியோ. ஸோ ஒரு கான்ட்ராஸ்ட். அப்போ இதுக்கு முன்னால் வந்தது என்ன? அது மாம்சத்தின் கிரியைகள். அதுதான் நமக்கு ரொம்ப சொந்தமானது. இந்த பொறாமை, அந்த நமக்கு கெட்ட வார்த்தைகள் பேசுறது, இல்லை ஏதாவது திட்டுறது, யாருக்கு விரோதமாக ஏதாவது நினைக்கிறது, கோவப்படுறது, எல்லாம் ரொம்ப காமன். அது நம்முடைய அந்த பழைய மனிதனுடைய சுபாவங்கள். ஆவியின் கனியோ, there is a contrast. அன்பு, சந்தோஷம், சமாதானம், நெடிய பொறுமை, தயவு, விசுவாசம், நற்குணம், சாந்தம், இச்சை அடக்கம்னு சொல்லி 9 கனிகள்னு சொல்லாமல் கனின்னு சொல்லி மொத்தமாக ஒட்டு மொத்தமாக அதை சொல்லிவிட்டு ஒரு வார்த்தை வருகிறது. இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமே இல்லை. அப்போ என்னன்னா, இந்த மாம்சத்தின் கிரியைகளை நாம் மேற்கொள்வதற்கு ஆவியின் கனி ஒன்றுதான் வழி. Manifesting the fruit of the Spirit is the only way to overcome the works of the flesh. பாருங்க, ஆண்டவர் எப்படி பாருங்க, ஒரு நெகட்டிவ் அடிக்கிறதுக்கு ஒரு பாசிட்டிவ் தர்றார். அதான் பிப்ளிக்கல் மெத்தட்ஸ் எப்பவும் அதுதான்.
நெகட்டிவ்க்கு ஒரு positive. Absolutely negative is overcome by that which is absolutely positive. முழுக்க முழுக்க எதிர்மறையான ஒன்றை அடிப்பதற்கு, அமிழ்த்துவதற்கு, அதை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு முழுக்க முழுக்க நேர்மறையான சாதகமான காரியத்தை ஆண்டவர் நமக்கு இந்த இடத்திலே கொடுக்கிறார். இதற்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபம் பண்றோம், ஆண்டவரே என்னை ஆவியினால் நிரப்பணும். ஆவி அபிஷேக கூட்டங்கள் நிறையா நாங்கள் நடத்துவோம். சிலர் வந்து ஆவினால் என்ன நிரம்பலை, எனக்கு ஆவினால் நிரம்பணும். எதுக்கு ஆவினால் நிரம்பணும்? அந்நிய பாஷை பேசணும். ஆவியினால் நிரம்புறது எதுக்குன்னு சொன்னால், அந்நிய பாஷை பேசுகிறது இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆவியினால் நிரம்புறது எதுக்குன்னு சொன்னால், ஆவியின் கனிகளை நம்ம காட்டணும். என்னை வெறுக்கிறவனை நான் நேசிக்க வேண்டும், அது எனக்கு சாதாரணமாக முடியாது. எனக்கு விரோதமாக பேசிட்டான் ஒருத்தன் சொன்னா நான் சும்மா விட மாட்டேங்கிறதான் என்னுடைய நேச்சர். பேசினா பேசிட்டு போறான். தாவீதை போன்ற ஒரு குணாதிசயம். இப்படி திட்டுறானே, இப்படி சபிக்கிறானே, ஒரு வார்த்தை சொல்லுங்க தலையை கொண்டு வந்துடுறோம். தலையை கொண்டு வர்றதெல்லாம் அந்த காலம் ரொம்ப காமன். ஒரு தீர்க்கதரிசியின் தலையே தட்டில் வச்சு கொண்டு வந்துட்டாங்க. தலை கொண்டு வர்றது ரொம்ப சாதாரணம். ஒரு வார்த்தை சொல்லுங்க தலையை கொண்டு வந்துடுறோம். ஐயோ அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க. ஒருவேளை ஆண்டவர் அவனை வச்சு என்னை தூஷிக்கிறதுக்கு அப்படியே அனுபவிச்சிருப்பார். அதுவும் எனக்கு என்னை சுத்திகரிப்பதற்கு ஒரு வழியாக தான் இருக்கும். இதான் ஏன் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு இருதயம். அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டான். நம்ம அப்படி விடுவோமா பிரதர்? அதை நான் வந்து கிளாரிஃபை பண்ணி தான் ஆகணும் பிரதர். அதை நான் விட மாட்டேன் பிரதர். நேரில் பார்க்காட்டாலும் கையில் செல்ஃபோன், ஸ்மார்ட் ஃபோன், எல்லா ஃபோனும் இருக்குது. ஒரு அடி ஒரு வழி ஆக்கிடுவோம். வேண்டாம். அது ஸ்மார்ட்னஸ் கிடையாது, அது வீக்னஸ். அது பலம் அல்ல, அது பலவீனம். அநேக சமயங்களில் நாம் அமைதியாக தான் இருக்கணும். ஏ இவ்வளவு கேட்குறேன்னு நீ ஒன்றும் சொல்ல மாட்டியா? அவரோ ஒன்றும் பேசாதிருந்தார். அமைதியின் வல்லமை, the power of silence. பேச வேண்டிய நேரத்தில் வாயை திறந்து கரெக்டாக சொல்லிட்டார். நான் இப்படியெல்லாம் கேட்குறேனே, எனக்கு உன்னை விடுவிப்பதற்கு எனக்கு அதிகாரம் இல்லையா? உனக்கு தெரியாதா? சார் வெரி சாரி, மேலேருந்து வரலன்னா உங்களுக்கு அதிகாரம் கிடையாது சார். எங்கே சத்தியம் சொல்லணுமோ அதற்கு தான் அவர் சொல்லுவார். அருமையான திருச்சபை மக்களே, நம்ம அநேகர் கெடுவது வாயினால் தான் கெடுறோம். ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக பேசுவது, ஒருவருக்கு விரோதமாக ஒருவர் புறங்கூறுவது, ஒருவர் மேல் ஒருவர் அனாவசியமாக பழி சுமத்துவது திருச்சபையின் பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம் அடங்காத நாவு.
இந்த நாவை அடக்கக்கூடிய ஒரே ஒரு வல்லமை ஆவியின் வல்லமை. ஏனென்றால் ஆவியானவர் நாவை தொடுகிறார், நாவை சுடுகிறார். நாவின் மீது அவர் தன்னுடைய பரலோகத்திலிருந்து அங்கே உள்ள பலிபீடத்திலிருந்து எடுக்கப்பட்ட அந்த கங்கு தழலை ஒரு குரட்டால் எடுத்து நம்முடைய நாவை தொடுகிறார். இதுதான் ஆவியின் அபிஷேகம். நாம் இன்னைக்கு ஆவியின் அபிஷேகம் என்று சொன்ன உடனே நம்முடைய மனப்பான்மையே வேறு விதமாக இருக்கிறது. யோவான் ஸ்நானகன் தான் ஆவியின் ஞானஸ்நானத்தை குறித்து, ஆவியின் அபிஷேகத்தை குறித்து முதலாவது பேசினவன். அவன் என்ன சொன்னான்? எனக்கு பின் வருகிறவர் பரிசுத்த ஆவியினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று சொல்லிவிட்டு உடனே என்ன சொன்னான்? தூற்றுக்கூடை அவர் கையில் இருக்கிறது. தூற்றுக்கூடை என்றால் என்ன? இந்த சொலகு, சொலகு, சொலகுன்னு தானே சொல்லுவீங்க. சொலகு அது பல விதமாக சொல்லுவாங்க. சொலகு அது எப்படின்னு சொன்னால் அப்படியே அதை இது பண்ணால் அதில் வந்து அந்த பதர்லாம் போயிடும். அவர் தம்முடைய களத்தை நன்றாய் விளக்கி கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார், பதரையோ அவியாத அக்னியினால் சுட்டெரிப்பார். ஸோ முதலாவது அவன் பரிசுத்த ஆவியானவரை இந்த தேவையற்றதை சுட்டெரிக்கிறவராகத்தான் அவன் அறிமுகப்படுத்தினான். பிறகுதான் பின்னால இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது பரிசுத்த ஆவி வரும்பொழுது நீங்கள் வல்லமை என்று சொன்னார். First purity, then power. நல்லா கவனிச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த என்பது பரிசுத்தத்திற்குரியது, ஆவியானவர் என்பது அந்த வல்லமையை குறிப்பது. Holy, holy character, spirit, power. நம்ம இந்த ரெண்டாவது பிடிச்சிக்கிட்டோம், முதல்ல விட்டுட்டோம். பரிசுத்த ஆவியை பெற்றதற்கு அடையாளம் ஆவியின் கனி. தவறாக புரிந்து கொள்ளாதிருங்கள். 1962ஆம் ஆண்டு முதல் நான் அந்நிய பாஷையிலே தினமும் பேசுகிறவன். அதற்கு விரோதமாக நான் பேசவில்லை, அதை மட்டுப்படுத்தி மட்டப்படுத்தி பேசவில்லை. ஆனால் ஒவ்வொரு மரமும் வரத்தினால் அல்ல, அதன் கனியினால் அறியப்படும். இது நாம் தொன்று தொட்டு சொல்லுகிற வார்த்தை. திரும்பவும் திருச்சபைக்கு இது சொல்லப்பட வேண்டும். Every tree shall be known by its fruit. Sharjah Assemblies of God Tamil சர்ச்சை குறித்து எல்லா இடங்களிலும் பேசப்பட வேண்டியது. அவர்கள் கனிகளிலே நிறைந்திருக்கிறார். ஒரு சோதனை வருகிறது, இதை செய்யலாமா என்கிற ஒரு ஆசை வருகிறது. ஆனால் நமக்குள் குடிகொண்டிருக்கிற, நமக்குள் வைராக்கியமாய் குடிகொண்டிருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் வைராக்கிய வாஞ்சியாய் இருக்கிறார். அவர் அதை எதிர்க்கிறார்.
அந்த இடத்துல வைராக்கிய வாஞ்சை என்பது அதை இலகுவாக மொழியாக்கம் செய்ய முடியாத ஒரு வார்த்தை. ஜலசி என்கிற வார்த்தை வைராக்கிய வாஞ்சை என்று அங்கே மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அதற்கு நேரடி வார்த்தை பொறாமை என்று வந்துவிடும். எனவே வைராக்கிய வாஞ்சை, அதற்கு ஒரு விளக்கம் தேவையானால் நான் சொல்லுகிறேன். ஒரு கணவன் மனைவி கூட்டம் முடிகிறது. கணவன் இந்த சபையிலேயே மிகவும் அழகான பெண்மணி இடத்திலே போய் நின்று பேசி குலாவி கொண்டிருக்கிறான். அப்பொழுது இந்த மனைவி இங்கே இருந்து அழகான ஒரு பெண்ணோடு பேசுகிறாரே என்று சொல்லி போட்டோ எடுப்பாளா? அவ போட்டோ எடுக்க மாட்டா, ஒரு லுக்கு விடுவா. ஆள் காலி அவரு. அது என்ன? வைராக்கிய வாஞ்சை. I cannot tolerate unfaithfulness in my spouse. என்னுடைய வாழ்க்கை துணையிலே நான் இவ்விதமான உண்மையற்ற நிலையை என்னால் சகிக்க முடியாது. அதுக்கு பேர் தான் வைராக்கிய வாஞ்சை. It is actually a protection. அது நமக்கு ஒரு பாதுகாப்பு. வைராக்கிய வாஞ்சை. அதனால தான் திரும்ப திரும்ப பவுல் கேட்டான், உங்களுடைய ஆலயம், உங்களுடைய சரீரம் பரிசுத்த ஆவியானவர் வாசமாயிருக்கும் ஆலயம் என்று நீங்கள் ஏன் அறியீர்களா அறியீர்களான்னு கேட்டால், அது பொதுவாக வந்து நம்ம கவனிக்காத ஒரு சத்தியம். ஏன் அது ஒரு கேள்வியாக கேட்கணும்? திருப்பி திருப்பி கேள்வியை தான் கேட்கிறாரு. Don't you know, don't you know that your body is the temple of the Holy Spirit? இதுதான் பரிசுத்த ஆவியானவர். ஆண்டவரே, உம்மை நான் எந்த விதத்திலும் துக்கப்படுத்தி விடக்கூடாது என்று சொல்லி நாம் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் வந்து ஒரு ஜென்டில்மேன். நான் எப்பவும் ஒரு அழகான ஒரு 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 இடத்தை நான் ஒரு ஒரு ஒப்புமை சொல்லுவேன். இயேசு கிறிஸ்துவை பார்த்து யோவான் ஸ்நானன் சொல்கிறான், தேவ ஆட்டுக்குட்டிங்கிறான். பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல வந்து இறங்குறார். Do you know that the dove is the gentlest of birds and lamb is the gentlest of animals? உங்களுக்கு தெரியுமா? மிருகங்களிலெல்லாம் மிருதுவானது ஆட்டுக்குட்டி, பறவைகளிலெல்லாம் மென்மையானது புறா. சிங்கம் மாதிரி இருக்கவங்க மேலே புறா வந்து உட்கார்ந்தா என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த காம்பினேஷன், அதில் கூட ஆண்டவர் வந்து அந்த காம்பினேஷன், அந்த பிக்சோரியல் ரெப்ரசன்டேஷன் எடுக்கும்போது கூட பாருங்க, நல்ல இல்லஸ்ட்ரேட்டிவாக ரொம்ப அப்ராப்ரியேட்டாக அவர் அதை எடுத்திருக்கிறார். ஸோ அந்த ஒரு ஆவியானவர் மென்மையானவர். அதனால தான் என்ன சொல்லுது, ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்க. ஈஸியாக அவர் துக்கப்பட்டுருவார். He will be easily displeased. துக்கப்படுத்திக்கிட்டே இருந்தீங்க, ரெசிஸ்ட் பண்ணிக்கிட்டே எதிர்த்து கொண்டு துக்கப்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல அவர் என்ன செய்வார்? உங்களை விட்டு போக மாட்டார். அதான் பிரச்சனையே. உங்களை விட்டு போக மாட்டார். ஒரு ஓரத்தில் போய் அமைதியாக உட்கார்ந்து விடுவார். அதற்கு பெயர்தான் ஆவியை அவித்து போடாது.
ஆவியை விரட்டி விடாதீர்கள்னு இல்லை, அவர் உள்ளதான் இருப்பார். தாவீது அவ்வளோ பெரிய பாவத்தை செய்த பிறகு கூட அவன் என்ன ஜெபம் பண்ணான்? ஆண்டவரே, நீர் எடுத்துக்கொண்ட பரிசுத்த ஆவியை திரும்ப தாருன்னு சொல்லலை. அவன் என்ன சொன்னான்? உம்முடைய பரிசுத்த ஆவி என்னிடத்திலிருந்து, அவன் பயந்தான், எடுத்துக்கிடுவாரோன்னு சொல்லி ஒரு பயம் வந்துருச்சு அவனுக்கு. நான் ஒரு கேள்வி கேட்குறேன், என்னையும் சேர்த்தே நான் கேட்குறேன், நமக்குள் இருக்கிற ஆவியானவர் சந்தோஷமா இருக்காரா? Is the Holy Spirit who is a resident in us, who is indwelling us, is he happy? Is he quite pleased with what we do and what we speak and where we go and what we do not do? All those things, do they satisfy him, please him, make him happy? இந்த காரியங்களெல்லாம் அவரை சந்தோஷப்படுத்துகிறதா? எத்தனை பேருடைய வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார், ஆனால் ஓரத்திலே அமர்ந்து அமைதியாக இருக்கிறார்? அதான் ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம் வருங்க. வீட்டுக்குள்ளேயே ஒரு கெஸ்ட்டை வச்சுக்கிட்டு அவர் பேசுகிறதும் இல்லை, நம்மகிட்ட ஒன்றும் செய்கிறதில்லை, நாமும் அவர்கிட்ட பேசுகிறதில்ல. சும்மா ஒரு மூலையில் ஒரு ஸ்டூல் போட்டு அவர் உட்கார வச்சுட்டா, what a treatment we give to the Holy Spirit. ஆண்டவரே, யாரை பிரியப்படுத்தினாலும் பிரியப்படுத்தாவிட்டாலும் எனக்குள் வைராக்கிய வாஞ்சையாய் தங்கியிருக்கிற பரிசுத்தாவியானவரை நான் துக்கப்படுத்த மாட்டேன் என்று நாம் ஆண்டவரிடத்திலே ஜெபிக்க வேண்டும். சரி, பரிசுத்தாவியானவர் கொடுத்தாரு. பரிசுத்தாவியானவர் வந்த பிறகு அடுத்தாப்புல என்ன? இயேசு கிறிஸ்து பரிசுத்தாவியானவர் பற்றி சொல்லும்போது என்ன சொன்னார்? அவர் வரும் பொழுது எல்லாவற்றையும் உங்களுக்கு போதிப்பார். அவர் சத்தியத்திற்குள்ளே உங்களை எல்லா சத்தியத்திற்கும் உங்களை நடத்துவார். அதான் பரிசுத்தாவியானவர் வந்த பிறகு தான் இந்த நிருபங்கள்லாம் எழுதப்பட்டன. ஸோ ஹோலி ஸ்பிரிட் வந்த பிறகு தான் தீஸ் நிருபங்கள், இந்த எபிஸ், இந்த காஸ்பல்ஸ் அதெல்லாம் எழுதப்பட்டன. ஸோ தெளிவாக எழுதுறதுக்கு ஆவியானவர் அவங்களுக்கு ஞானத்தை கொடுத்து போதித்து ஆவியானவர் அவர்களை ஆட்கொண்டு அவர்களை எழுத வைத்தார்.